ஹாய் வீவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம், மாலை வணக்கம். இது ஃபஸ்ட்டு வீடியோ, என்னோடய ஃபஸ்ட்டு வீடியோ வெண்டைக்காய் பொரியல். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் சோம்பு கடுகு போட்டு வெடித்ததுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்குங்க. பொன்னிறமாக வதக்கிட்டு கொஞ்ச நேரம் வதக்கிக்கிட்டே இருங்க. வதங்கினதுக்கப்புறம் வெண்டைக்காய் நறுக்கி வச்ச வெண்டைக்காய் அப்படியே போட வேண்டியதுதான். போட்டு கொஞ்ச நேரம் அப்படியே கிண்ட வேண்டியதான். நல்லா பெரட்டி கிண்டுங்க. பெரட்டி கிண்டிட்டு தேவையான அளவு உப்பு, சால்ட் உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள், போட்டு கிண்டுங்க. எனக்கு தெரிந்த மெத்தடில் நான் என் சொந்த முயற்சியில் செஞ்சுருக்கேன். எனக்கு தெரிஞ்ச மாதிரி. உங்களுக்கு எந்த மாதிரி தெரியுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இது எனக்கு தெரிஞ்சது, நான் சமைக்கிறது. கொஞ்சம் நேரம் அப்படியே கிண்ட வேண்டியது. வேகிற அளவு வரையும் கிண்டிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சே கிண்டுங்க. சிம்மில் வச்சே கிண்டி வெந்ததுக்கப்புறம் வேகணும் நல்லா. அந்த பிசுபிசுப்பு தன்மை போகிற அளவுக்கு போயிடும். எண்ணெயில் நல்லா எண்ணெயிலே வதக்க வேண்டியதான். எண்ணெயிலே வதக்கி எண்ணெயிலேயே கிண்டணும். கிண்டினதுக்கப்புறம் நல்லா கிண்டுங்க.
இது எனக்கு தெரிஞ்சது, உங்களுக்கு தெரிஞ்சது உங்களுக்கு எப்படி தெரியும்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதை வேறு மாதிரி எப்படி பண்ணலாம்னு சொல்லுங்கள். சிம்பிளான சமையல் தான், கிராண்டாக சமைக்கலை, வேறு எந்த பொருளும் போடலை, கிராண்டாகலாம் சமைக்கலை. சிம்பிளாக எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் சமைக்கிறேன். அதை நீங்கள் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நான் அடுத்தடுத்து வீடியோ போடுறேன். அடுத்தடுத்து சமையல் வீடியோ போடுகிறேன். எங்கள் வீட்டில் சமைக்கிறதே போகிறேன். ஸ்பெஷலாக எதுவும் சமைக்கலை, புதுசாக எதுவும் சமையல் இல்லை. வீட்டில் எங்களுக்கு சமைக்கிறதை அப்படியே எடுத்து உங்களுக்கு வீடியோ போடுறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சதை கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். கிண்டிக்கிட்டே இருக்க வேண்டியதான். நல்லா வேகட்டும். நல்லா வெந்ததுக்கப்புறம் அடி பிடிக்காம சட்டி கனமான சட்டி, ஆனால் அடிக்கனமான பாத்திரம். வீடியோ புது வீடியோ இப்போ தான் ஆரம்பிக்கிறேன். மக்கள் ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவு தான் எனக்கு வேணும். சப்போர்ட் பண்ணுங்கள். நான் நிறைய வீட்டில் சமையல் வீடியோ போடுறேன். சுடு தண்ணி காய வைக்கிறதுலேருந்து காப்பி போடுறதுலேருந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் போட்டுக்கிட்டே இருக்கேன். மக்கள் பார்த்து ஹாப்பியாக இருங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதில் வேறு எதுவும் குறைகள் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சது. நான் பெரிய குக்கிங்லாம் பெரிய சமையல்லாம் கிடையாது. வீட்டில் சமைக்கிற நாங்கள் 4 பேர் 4 பேருக்கு இருக்கிறோம். 4 பேருக்கு சமைக்கிற மாதிரி வீடியோ.
வதங்கிருச்சு, நல்லா வதங்கிருச்சு. இப்போ என்ன பண்ணணும், கொஞ்சம் மிளகா பொடி, காரத்துக்கு தக்கன லேசாக மிளகா பொடி. முதல்ல மிளகாய் போட்டிருக்கு, பச்சை மிளகா போட்டிருக்கு. நல்லா லேசாக காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகா பொடி போட்டுக்குங்க. மிளகாத்தூள் போட்டுட்டு லேசாக கிண்டி விட்டுக்குங்க. கிண்டி விட்டுட்டு மேலே 2 முட்டை, தேவைப்பட்டால் முட்டை, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கிறங்க. தேங்காய் துருவி போட்டுக்கலாம், இல்லை அப்படியே சாப்பிட்றனாலும் சாப்பிட்லாம். முட்டை போட்டால் நல்லாயிருக்கும். முட்டை 2 முட்டை உடச்சி போட்டு அடி பிடிக்காமல் நல்லா சுற்றி கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்டு அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. கிண்டி விட்டு இறக்க வேண்டியதான். பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் அடுத்தடுத்து சமையல் போட்டுக்கிட்டே இருப்பேன். தினம் ஒரு சமையல் சரி, என்ன பண்ணாலும் என்ன செய்கிறேனோ என்ன சமையல் பண்ணுறேனோ போடுறேன். சாதாரண பருப்பு துவையல் அரைச்சா கூட போடுவேன். மக்கள் பார்த்து எங்களுக்கு ஆதரவு தாங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதான், முடிஞ்சுச்சு. எப்படி இருக்குன்னு சமைச்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்தா சொல்லுங்கள். முடிஞ்சுச்சு, அவ்வளோதான். அப்படியே எடுத்து சாம்பார் சாப்பாடு.